Chandra's கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஷ்ரூம் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுடைய சப்பாத்தி, நான் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய மஷ்ரூம் ரெசிபி பார்த்துருக்கோம். அதோடைய லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூம் தந்தூரி செய்ய போகிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மஷ்ரூம் ஒரு பாக்கெட் வாங்கி நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது 4 காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, தனியாத்தூள் அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், பால் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு எண்ணெய்.
இப்போ நம்ம வந்து தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு இருக்கோம். இந்த மஷ்ரூமை இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது வந்து வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிமிஷம் சுடு தண்ணியில கொதிச்சா போதும். இப்போ நம்ம அதுக்குள்ள மசாலா அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம மசாலாக்கு 4 காஞ்ச மிளகா, 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கோம். இதை அதில் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இந்த காஞ்ச மிளகா கூட ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் தனியாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நிறையா தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் தந்தூரிக்கு தேவையான அளவுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம மஷ்ரூமும் வெந்திருக்கு. இப்போ நம்ம மஷ்ரூமை தண்ணியிலேருந்து எடுத்துடலாம்.
ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப வந்து இதை வேக வைக்காதீங்க, தண்ணி வந்து ஃபுல்லாக கோத்துடும். அதனால தான் நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நம்மளுடைய மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்மளுடைய தந்தூரிக்கு தேவையான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயிலே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் திக்காகணும். பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மஷ்ரூமை இதோட சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூம் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது இந்த அளவுக்கு பதம் இருக்கும் போதே நீங்கள் சேர்த்திங்கன்னா மஷ்ரூம்குள்ளே அந்த மசாலாலாம் நல்லா இறங்கிடும். அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போது நம்ம இதை சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காயிடுச்சு.
இப்போ நம்ம பாலோட கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் பால் வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து சேர்த்துக்கிறேன்.
அளவு கலந்தாச்சு. நம்ம வந்து நம்மளுடைய தந்தூரியில இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் பாலும் சேர்த்து கலந்ததுனால இது வந்து நல்ல ஒரு திக்கா வரும்.
இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாத மாதிரி ஃபுல்லாக வந்துடுச்சு.
வந்து கஸ்தூரி மேத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்மளுடைய சுவையான மஷ்ரூம் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சிக்கன்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஜூஸியாக இருக்குது. அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக அதோடு சேர்ந்து நல்லா வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த சுவையான மஷ்ரூம் தந்தூரியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.